கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாளின் கர்த்தருடைய தேவ பிரசன்னத்துக்குள்ளே நுழைந்து கர்த்தருடைய தேவ பிரசன்னத்தை சுதந்தரிப்போம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, மலையே விலகினாலும் உன்னை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மலைகளுக்கும் மலையான பெரிய பர்வதங்கள் அது இருக்கும் இடத்தை விட்டு நிலை பெயர்ந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய கிருபை அவர்களை விட்டு விலகாமலும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய சமாதானம் நம்மை விட்டு அகன்று போகாமலும் அவர் நம்மேல் வைத்த உடன்படிக்கையை நம்மிலே நிலைவரப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மேல் இரக்கம் வைத்து அவர் நம்மை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு பயந்து அவருடைய சமாதானத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொள்வோமாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.